நான் ஈரோடு மாவட்ட சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் பூர்ணச்சந்திர பாரதி பேசுகிறேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு ஸ்கேம் வந்து ரொம்ப எல்லார் மக்கள்கிட்டையும் வந்து என்னதுன்னா போயிட்டுருக்கு. அது என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஸ்காலர்ஷிப் தரதா சொல்லிட்டு ஒரு ஸ்கேம் பண்ணுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட பசங்க இல்லை பொண்ணுங்க படிக்கிற எந்த கிளாஸ் படிக்கிறாங்க, என்ன செக்ஷன்ஸ் படிக்கிறாங்கன்ற டீட்டெயில்ஸை எமிஸ் மூலமாகவோ இல்லைன்னா பக்கத்தில் இருக்க டியூஷன் சென்டர் மூலமாகவோ இல்லை எஜுகேஷன் கன்சல்டன்சி மூலமாகவோ அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு பேரண்ட் ஆகிய உங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி கவர்மெண்ட்லேருந்து பேசுகிறோம், உங்கள் பையன் வந்து இந்த கிளாஸ் தானே படிக்கிறான், இந்த ஸ்கூலில் தானே படிக்கிறான், இங்கே தான் இந்த அடுத்து வந்து இந்த கிளாஸ் தானே போக போகிறான், பேர் இதுதானே, அப்பா பேர் இதுதானே, அம்மா பேர் இதுதானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்ப ஆரம்பிச்சிடுறீங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட்லேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து என்னதுன்னா உங்கள் பையனுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், ஸோ நாங்கள் ஒரு வந்து ஒரு கியூஆர் கோடு அனுப்புகிறோம், நீங்கள் அதை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மக்களும் என்ன செஞ்சிடறோம்னா, அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக சொன்னோன்னே ஓ உண்மைதான் சொல்கிறாங்க போலன்னு நம்ப ஆரம்பிச்சிடுறீங்க. நம்ப ஆரம்பிச்சு அவங்க அனுப்புகிற அந்த கியூஆர் கோடையோ இல்லை அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனையோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஃபாலோ பண்ணோன்னே உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து அவங்களுக்கு போயிருது. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பதினாறு டு பதினேழு கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரி நாங்கள் ரிசீவ் பண்ணியிருக்கோம். தயவு செஞ்சு எந்த ஒரு கவர்மெண்ட்ல இருந்தும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்கன்னா டைரெக்டாக உங்களோட இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஒன்று ஸ்கூல் வழியாகவோ இல்லைன்னா ஸ்கூல் வழியாக தான் வரும். அதனால இந்த மாதிரி ஒரு ஃபோன் வந்தது அப்படின்னா தயவு செஞ்சு உடனே நான் ஸ்கூலில் போயிட்டு பார்த்து நேரடியாக கேட்டு நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுங்க. யாருமே அவங்க சொல்கிற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாதீங்க. அதே போல் அவங்க சொல்கிற ப்ரொசீஜர்ஸை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாதீங்க. அப்படி சப்போஸ் அதை மீறி நீங்கள் வந்து டச் பண்ணிட்டீங்க, இல்லை அவங்க சொல்கிறத வந்து நீங்கள் வந்து பணத்தை அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னாலும் பத்தொம்போது முப்பது அப்படிங்கிற டோல் ஃப்ரீ நம்பருக்கு உடனே கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா W W dot cyber crime dot G O V dot in அப்படின்ற நம்ம போர்ட்டல்லையும் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இது மாதிரி பண்ணுங்க. எந்த ஒரு லிங்க்கு அவங்க சொல்கிற எந்த ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ணாதீங்க. Thank you.